Hello hello, mic check 1 2 3.
அண்ணன் சீமான் அவர்களை பற்றி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு, அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியலில் ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், அண்ணன் தமிழில் தேசியத்தை பார்க்குறாரு, அவ்வளோதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் Annamalai அவர்களே, ஏனால் தமிழ் படிப்பதே பாவம் என்றாகிவிட்ட நாடு இது. இது பேருக்கு தமிழ்நாடு, தமிழுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாடு. அந்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தாய்மொழி அழிய கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழும். இதை நன்கு விளங்க, உனக்கு ஒரு திமிர், நீங்க வா, நீ கன்னடனா, நீ மராட்டியனா, நீ மலையாளியா, நீ தெலுங்கனா, நீ பீகாரியா, நீ குஜராத்தியா, நீ யாராவும் இரு, ஆனால் நான் மராட்டியன் என்ற திமிரோடு, அந்த திமிரோடு நீ நீயா இரு, நான் நானா இருக்கேன். என் தம்பி சொல்றாரு, எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பார்க்கிறேன், என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பார்க்கிறார். நான் இன்னொன்னு சொல்றேன், நான் என் தம்பிக்கு சொல்றேன், நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன், அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன். ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? உலகம் பூரா, உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர். பொழுதுபோக்கில் கேளிக்கையில் நாட்டம் கொண்ட மக்களை புரட்சிக்கு தயார் செய்வது கடினம். கேளிக்கை வேற, போராட்டம் புரட்சி வேறு.
நல்லா கவனிச்சுக்கங்க. உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள். 10 பேருக்கு மேல படிப்பே இல்லாதவன் தான் அமைச்சராக இருக்கிறான். நீ அவனை கொண்டு விட்டீன்னா என்ன பண்ணுவான்? தர்மாக்கோல் தான் விடுவான். அப்போ நீ ஒன்றும் பண்ண முடியாது. நீ இங்கே உட்கார்ந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள், தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள், நீ படிச்சுக்கிட்டு இருப்ப. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? வெப்பத்தை தடுக்க தர்மாக்கோல் விட சொல்றாரு, படிச்சு போக வேண்டியதா.
நடிகர் Vijay அவர் கொஞ்சமாவது சட்டங்களை விதிகளை படிங்க சார், படிச்சுட்டு வாங்க. நான் இந்த பிரச்சனை வந்ததுக்கு முதல் காரணமே திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கின்ற திருச்செந்துறையில் பராந்தக சோழன் கட்டின ஹிந்து கோவில், சிவங்கோவில், சந்திரசேகர சுவாமி கோவில் வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு கிளைம் பண்ணாங்க. அதுக்கப்புறம்தான் நான் போராட்டம் பண்ணேன். அதை கிரண் ரிஜிஜு அவர்களும் சரி, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் அதை பார்லிமெண்ட்டில் பேசும்பொழுது குறிப்பிட்டிருக்கார். நான் கேட்குறேன், இந்த வக்ஃப் சட்டத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கிறதுல என்ன முஸ்லீம்களுக்கு எதிர் இருக்கு? அதை சொல்லுங்க. அவருக்கு அவர் புசியா பில்லியா யாரோ? ஓ அப்படியா, தெரியல நமக்கு, புசியா பில்லியா. அவர் சொல்ற, அவர்கிட்ட ஊடக நண்பர்கள் நீங்கள் தான், உங்களை நான் thank பண்ணணும். அவரை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறதே நீங்கள் தான். ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்க, ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுங்கங்கிறீங்க. அவருக்கு ஒரு இழவும் புரியல. என்ன ஒரு பாயிண்டாக சொல்லணும்ல. அரசியல் கட்சி நடத்துகிறார், ஆனால் அரசியல் கட்சி நடத்துகிறவருக்கு பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்தை பற்றி தெரியல. ஆகவே இந்த சட்டத்தை பற்றி தெரியாத அரசியல் தற்குறிகள் தான் இந்த சட்டத்தை எதிர்க்கும். அந்த தற்குறியில் என் ஊர் கண்டனூரை சேர்ந்த சிதம்பரமும் இருக்காருங்கிறது தான் ஒரு துரதிருஷ்டமான விஷயம்.
Hello hello, mic check 1 2 3.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.